In His time, in His time, He makes everything beautiful in His time. Lord, please show me every day as you're teaching me the way that you'll do just what you say in your time. Lord, please show me every day as you're teaching me the way that you'll do just what you say in your time, in your time, in your time. You make all things beautiful in your time. Lord, my life to you I bring. May each song I have to sing be to you a lovely thing in your time. Lord, my life to you I bring. May each song I have to sing be to you a lovely thing in your time, in your time, in your time.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். இது வந்து ஒரு அருமையான வசனம். அதுக்கு முந்தின பகுதியில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். இப்போ நம்ம இந்த உலகத்தில் பாருங்கள், எத்தனையோ காரியங்களுக்காக செலவு பண்ணுறோம். ஆனால் ஆண்டவருக்காக செலவு பண்ணணும்னா நம்ம ரொம்ப யோசிப்போம். அது மாதிரி எந்த பொருளாலும் விலை கொடுத்து எவ்வளோ விலைனாலும் கொடுத்து வாங்கிடுவாங்க சில பேர். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா பைபிளெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கும், பழசாக இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல பைபிள் வாங்குறதுக்கு மனசு வராது. பைபிளில் கொண்டு போய் காசு போடவா அப்படின்ட்டு. ஆனால் அக் அப்பம் அல்லாத பொருளுக்காக பணத்தை, திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தை செலவழிப்பானேன். நீங்கள் வந்து ஏன் அப்படி செலவழிக்கிறீங்க? நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேதத்தில் உள்ள வ வசனங்களை கவனமாக நீங்கள் வாசிங்க, அதை உங்களுடைய உள்ள ஆத்மாவுக்கு ஆகாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நலமானதை சாப்பிடுங்கள் அப்படின்னா அதான் நல்ல வசனங்களை தேடி எடுத்து நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்கள் ஆத்மா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். நம்ம வந்து வேதத்தில் கொடுத்து என் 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 ஜனங்கள் வந்து நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அப்போனா நம்ம அதை பார்க்கும்போது என்னுடைய ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் அப்படிங்கும்போது ஆண்டவர் எனக்கு நன்மைகள்லாம் தர ஆயத்தமாக இருக்கிறார் என்பதை நாம் அதை தேடி எடுத்து வாசித்து அதை சுதந்திரித்து கொள்ள வேண்டும். வேதத்தில் ஆசீர்வாதங்களை நாம் என்ன செய்யணும்? சுதந்திரித்து கொள்ள வேண்டும். அது யாருக்கோ எழுதப்பட்டதல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் எழுதி கொடுத்த வார்த்தை. அவர் தம்முடைய ஆவிய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு மனிதர்கள் மூலமாகத்தான் அதை எழுதியிருக்கிறார். அதனால தான் இந்த வார்த்தை விலையேறப்பெற்ற வார்த்தைகள். அதை யாரும் ஒரு நாளும் அழிக்க முடியாது, யாரும் அதுக்கு எதிர்த்து நிற்கவும் முடியாது. இது வரைக்கும் வேத புத்தகத்தை அழிக்க நினச்சவங்க இன்றைக்கி இல்லை. ஆனால் வேத புத்தகம் இன்றைக்கும் நிறைச்சிருக்கு.
அதை அழிக்க நினச்சவங்க அழிஞ்சு போனாங்க. ஆனால் வேத புத்தகம் என்றைக்கும் எல்லாராலும் வாசிக்கப்படுகிறது. பெரிய பெரிய தலைவர்களாலும் சரி, பெரிய பெரிய ஊழியக்காரர்களாலும் சரி, பெரிய பெரிய கனவான்களாலும் சரி, பெரிய பெரிய பரிசுத்தவான்களாலும் சரி, எல்லாராலும் வாசிக்கப்படுகிறது. இன்றைக்கி புறஜாதி மக்களில் கூட அநேகர் வேதத்தை விரும்பி வாசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வேத புத்தகத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள வார்த்தைகள். அது ஒன்று சுயமாக எழுதப்படவில்லை என்று சொல்லி பார்க்குறோம். பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த மனுஷர்கள் மூலமாக எழுதியிருக்கிறார். தான் நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். நலமானதை சாப்பிடு தேடி வாசிக்க நம்ம வந்து நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய பிரச்சனைகளுக்காக, நம்முடைய பாவத்துக்காக, நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களுக்காக, நம்முடைய கணவருடைய காரியங்களுக்காக நம்ம வேத புத்தகத்தை தேடி தேடி வாசித்து அதை நமக்கென்று சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அதான் கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். அப்போ எப்படி கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். நலமானதை எடுத்து நம்ம என்ன செய்யணும்? அதை எடுத்து நாம் பயன்படுத்தணும். நமக்கென்று அதை சுத்தி சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக அமையும். வேத புத்தகத்தில் அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு. ஆனால் அந்த வாக்குத்தத்தங்களுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம வாசித்து பார்க்கணும். ஆசீர்வாதத்தை மட்டும் சுதந்திரிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. நீ இப்படி செய்தால் நான் அப்படி தருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இஷ்டப்படி வாழ்ந்துட்டு ஆண்டவரத்துல போய் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். அதனால் ஆண்டவரத்தை நம்ம ஒப்பு கொடுத்து, நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து, அப்பா நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கப்பா இந்த காரியத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அதை நமக்கு ஆயத்தப்படுத்தி ஆசீர்வதித்து தருகிறார். நாம் மற்றவர்கள் முன்பாக சாட்சியாக விளங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை நம்முடைய ஆத்மாவுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். என்னுடைய ஆத்மா ஆத்மா அப்படின்னா உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ சுகமாய் வாழும்படி ஆத்மாவை தான் ஆண்டவர் போஷிக்கணுங்காரு. ஆத்மா செழிக்கணும் கொழுப்பான பதார்த்தத்தினால் அப்படின்னா வேத வசனத்தை வாசிக்கணும். நம்ம சாப்பிடுவது வந்து வாய் வழியாக போய் ஆசன வழியாக வெளியில் வந்துடும். ஆனால் நம்ம வாசிக்கிற வேத வசனம் நம்ம இருதயத்துக்குள்ளே போய் அது ஒன்று நூறு முப்பதும் அறுபதுமாக பலன் கொடுக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரே தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். உங்களுடைய ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு அந்த ஞானத்தை தாங்க. கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுகிற ஞானத்தை தந்து எங்களுக்கு ஆசீர்வதிங்க.